Sponsored by VT Beauty Care. Sleep human life ஸ்டைலில் ரொம்ப முக்கியமான விஷயம் ஸ்லீப். அந்த 8 ஹவர் குவாலிட்டி ஸ்லீப் எல்லாருக்கும் கிடைக்கதான்னு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். அப்படி ஸ்லீப் பாதிக்கக்கூடியது தான் ஓவர் திங்கிங். ஓவர் திங்கிங்னா என்னென்னு பார்க்கலாம். ஒரே சிந்தனையோ ஒரே விஷயமோ திரும்ப திரும்ப போட்டு பல்வேறு கோணத்தில் யோசிக்கிறதா ஓவர் திங்கிங் சொல்கிறோம். இந்த ஓவர் திங்கிங்கில் ஒரு முக்கியமானது ஒரு சுழல் மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரே சிந்தனையில் சுழல் சுற்றி அந்த நெகட்டிவ் தாட்டாக ப்ரொடியூஸ் பண்ணுமே தவிர அந்த சிந்தனையை ஆக்ஷன் கொண்டு வருவதோ ஒரு பாசிட்டிவ் அவுட்கம் வருவதோ ரொம்ப கஷ்டம்தான். ஸோ யாரெல்லாம் ஓவர் திங்க் பண்ணுவாங்க, எப்போ எல்லாம் ஓவர் திங்க் பண்ணுவாங்க, எப்படி பண்ணுவாங்க பார்த்தா ஓவர் திங்க் ஒரு குணாதிசயம் சொல்லலாம், பழக்கம் கூட சொல்லலாம். இப்போ பர்டிகுலர் ஏஜ் குரூப் தான் ஓவர் திங்க் பண்ணுவாங்க, இந்த ஜெண்டர் தான் ஓவர் திங்க் பண்ணுவாங்க சொல்கிறது தவிர்த்து யார் வேணாலும் at any point in life over think கூட பண்ண சான்ஸ் நிறையாவே இருக்குங்க. சின்ன வயசாக கூட இருக்கலாம், ஒரு பெரிய லைஃப் டிசைடிங் டிசிஷனாகவும் இருக்கலாம். ஓவர் திங்க் வர ஹார்ம்ஃபுல்னஸ் என்னன்னு பார்ப்போம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபஸ்ட் அஃபெக்ட் ஆகிறது ஸ்லீப். அதாவது மூளை எப்போவுமே சிந்திச்சுட்டு இருக்கிறனால மூளைக்கு ரெஸ்ட்டு கொடுக்குற டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. தூக்கத்தில் மூளை ஆக்டிவாக இருக்கிறனால தூக்கம் ரொம்ப குறையும், ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும், ரொம்ப அஃபெக்ட் ஆகும். சோசியல் லைஃபிங் பேலன்ஸ் டயட் எப்போவுமே ஒரு சிந்தனையில் நம்ம மனசில் ஓடிட்டு இருக்கிறனால மற்றவங்க கிட்ட மனசு விட்டு பேசுகிற டைம் ரொம்ப குறைஞ்சிரும், பிடிச்சவங்க கிட்ட செலவழிக்கிற டைம் இன்னுமே குறைஞ்சிரும். அதனால் நம்மளோட வேலையும் செய்ய முடியாது, அந்த சிந்தனையை அவ்வளவும் மூழ்கடிச்சிரும். ஓவர் திங்க்னால வர அஃபெக்ட்னால மன அழுத்தம், மனசோர்வு, மனப்படப்படப்பு இதனெல்லாம் வரும். ஏன்னா ஓவர் திங்க் முன்னாடியே பண்ண மிஸ்டேக்னாலேயோ அடுத்த ஃப்யூச்சர் விஷயத்தை குறித்து பயத்தினாலேயும் தான் இருக்கும். இந்த ஓவர் திங்க் எப்படி மேனேஜ் பண்ணலாம், எப்படி கட்டுப்படுத்தலாம், எப்படி குறைக்கலாம் பார்த்தா ஃபஸ்ட்டு பாயிண்ட் எப்போவுமே ஒரு சிந்தனையை சிந்திக்கக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறதை விட அந்த சிந்திக்கிற டைமில் வேறு ஏதோ ஆக்டிவிட்டீஸ்லையோ இல்லை நம்மளுக்கு பிடிச்ச ஆக்டிவிட்டீஸ்லையோ இன்வெஸ்ட் பண்ணால் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி திங்கிங் ப்ராசஸில் சொல்யூஷன் பேஸ், அதாவது டிசிஷன் பேஸாக இருந்தால் இந்த ஓவர் திங்க் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஆக்ஷன் பாசிட்டிவ் தாட்டாக கொண்டு வரும். அடுத்தது முக்கியமானது செல்ஃப் கம்பேரிசன். எத்தனை பேர் நம்மளுக்கு நாமளே லவ் பண்ணியிருப்போம், நமக்கு நாமே பண்ண விஷயம் ஓகே தான்னு பேசியிருப்போம். அதுக்கு ஹெல்ப் பண்ணுற இரண்டு விஷயம் மிரர் டாக்கிங், ஜெனிலிசியம். மிரர் டாக்கிங்கில் யாருமே இல்லாதப்போ, யாராவது இருக்கிறப்போ கூட மிரரில் நீங்களாவே உங்களை பார்த்துட்டு இதுக்கு முன்னாடி செஞ்சது பரவாயில்ல, தெரியாமல் செஞ்சுட்டேன், இதுக்கு அப்புறம் வரப்போகிறது பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு செல்ஃப் கம்பேரிசம் ரொம்பவே முக்கியங்க. அதே மாதிரி ஜெனிலிசியம் கூட பாயிண்ட் ஆஃப் டைமில் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு, அந்த எமோஷ்னல் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க, அது எப்படி பண்ணியிருக்கலாம், நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்கன்னு அனலைஸ் பண்ணி ஜெனிலிசியம் பண்ணுறது தான் ஹெல்ப் பண்ணும். அடுத்தது ரிலாக்ஷன் டெக்னிக், அதாவது வாக்கிங், ஸ்விம்மிங், யோகா, மெடிடேஷன். அதுவும் இல்லைன்னா ஜென்ரல் வாக் அவுட், இந்த மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் நிறைய என்கேஜ் ஆகிறது, நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற ஆக்டிவிட்டீஸில் என்கேஜ் ஆகிறது நமக்கு மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அக்செப்ட் பண்ணுறது, ஆமாம் நான் தான் தெரியாமல் மிஸ்டேக் பண்ணிட்டேன், இது தெரியாமல் பண்ணினோம் இல்லை தெரிஞ்சு பண்ணினோம், நீங்களே அனலைஸ் பண்ணி அக்செப்ட் பண்ணுறது.
அதே மாதிரி எம்ப்ரேஸ் ஆஃப் ஃபியர். ஆமாம், அடுத்த நாளைக்கு என்ன ஆகும், 5 இயர்ஸ் ஆஃப்டர் என்ன ஆகும்னு பயம் இருக்குது. ஆனால் அதை பற்றி யோசிக்காமல் என்ன பண்ணணும் யோசித்து செயலாக காட்டுவேன்னு. இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்டெப் overtinking reduce பண்ண. அட் ஒன் பாயிண்ட் டைம் உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியலை அப்போது நீங்கள் சொல்லலாம், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட சொல்லுங்கள். யார்கிட்ட சொன்னாலும் முடியலை அப்போது ஹாஸ்பிட்டலில் நீங்கள் கன்சல்டிங் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன்.